The only best thing, maybe the best of things அப்படின்னு சொல்லி ஷாஷாங்க் ரிடம்ஷனில் வந்து ஒரு டயலாக் வரும். அது மாதிரி எனக்கு மொதல் படம் சரியாக போகல, என்ன பண்ணுறதுன்னு தெரில, மொட்டை மாடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், பேசாமல் சினிமா விட்டு போயிடலாம், அவ்வளோதான் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு வந்து ஒருத்தன் கால் பண்ணுறான். என் லைஃபுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் அவன், சதீஷ் சினிமாவாலா. எனக்கு வந்து படம் என்னைய கண்ணை மூடி நம்புகிற ஒரே ஆள்னா சதீஷ் சினிமா, அவன் தான், சதீஷ் தான். என்னைய பற்றி போய் எல்லாட்டையும் போய் சொல்லுவான், நல்ல கதை வச்சிருக்காரு, நல்ல கதை வச்சிருக்கான், நல்ல டேலண்டட்ரான். என்னைய பற்றி அவ்வளோ பேர்கிட்ட வந்து இண்டஸ்ட்ரியில் போய் சொல்லியிருக்கான். அவ்வளோ இடத்துல போய் என்னை புஷ் பண்ணுவான். எனக்கு படம் நடக்குதோ இல்லையோ, திடீர்னு ஃபோன் பண்ணி சம்மந்தமே இல்லாமல்.
BUN BUTTER JAM எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். அண்ட் இந்த படத்துக்கு நான் எல்லாருக்கும் thank பண்ணணும். முக்கியமாக எனக்கு ஃபர்ஸ்ட்டு என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தது வந்து ராகவ் சாரும் அதுக்கப்புறம் குரு ப்ரோ. ஏன்னா இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். அண்ட் எல்லாருக்கும் இங்கே thank பண்ணணும். ரொம்ப டைம் இல்லாத காரணத்தினால டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். அண்ட் ராஜு ஒரு பெஸ்ட் கோ ஆக்டர்னு அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். ஆன் ஸ்க்ரீனை விட ஆஃப் ஸ்க்ரீன் அவர் கூட அவ்வளோ சிரிச்சிருக்கேன், அவ்வளோ பேசியிருக்கேன். இந்த படத்து மூலிமா எனக்கு ஒரு நல்ல நட்பு கிடச்சிருக்கு அவர்கிட்ட. அண்ட் இந்த படத்தை டிசைன் பண்ண சதீஷ் ப்ரோ ஒரு சூப்பரான ஒரு டீமை வந்து அசைன் பண்ணி இந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவர். அண்ட் பாரதி அண்ணா எங்களை வந்து அவ்வளோ கோஆர்டினேட் பண்ணி எங்களை வந்து ஒரு ஃபேமிலியாக ட்ரீட் பண்ண வச்சது வந்து அண்ணா தான். அண்ட் பவ்யா அண்ட் ஆத்யா சூப்பரான ஆக்ட்ரஸ் நீங்கள். இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும், என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் நிவாஸ் ப்ரோ, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் உங்களோட மியூசிக். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டேன். நான் இந்த படத்துலேயும் நான் ஒர்க் பண்ணிட்டேன், அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். And director sir Raghav bro, thank you for this movie. ரொம்ப சந்தோஷம் இந்த படம் எனக்கு கொடுத்ததுக்கு. திரும்பவும் நம்ம ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் சினிமாட்டோகிராஃபர், நான் வந்து டைரக்டர் சார் கூட அதிகமாக பேசணுன்னோ இல்லையோ, அதிக நேரம் நான் அவர் கூட தான் பேசிகிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா எங்களோட கெமிஸ்ட்ரி அந்தளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா என்னை வந்து அவ்வளோ வந்து ரசித்து என்னை வந்து அவரோட பார்வையில் இந்த படத்தை என்னை பார்க்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you bro, thank you so much. And எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.
எனக்கு எப்போவுமே வந்து ப்ரெசன்ட் மீடியா தான் ஹீரோஸ். நான் இது எனக்கு கிடைக்கிற மேடெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய முதல் படத்துக்கு வந்து மக்கள்கிட்ட போய் பெருசாக சேரல, பட் ஸ்டில் அந்த படத்தை பற்றி அவ்வளோ பாசிட்டிவான என் மேலே எனக்கு நம்பிக்கை கொடுத்த, நாம் நல்லா தான் எடுத்திருக்கோம், ஆனால் பட் சம் ரீசன் போய் சேரலங்கிற மாதிரி எனக்கு என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தினது வந்து ப்ரெஸ் தான். ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஜான்சன் சாருக்கு நன்றி. அதுக்கப்புறம் நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். நான் ரொம்ப, ஏன்னா எல்லாருமே எல்லாமே சொல்லிட்டாங்க. நான் இனிமேல் யாரை thank பண்ணுறேன்னு தெரியல. எல்லா தேங்க்ஸையும் நீங்கள் எடுத்துட்டீங்க. என் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுக்க எடுக்க பார்த்தீங்க. என் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் என்னோட சொத்து, அவங்க இல்லைன்னா நான் இல்லை. வாங்க ப்ளீஸ் சதீஷ். நான் ஒவ்வொன்றா போயிட்டே இருந்துச்சு, கடைசி இது ஒன்று தான் மிச்சம் இருந்துச்சு. அதே குரு எங்க? குரு வாங்க குரு.
இவங்க தான் என்னோட டீம், என்னோட சப்போர்ட். குரு ஆதில் ஹுசைன், இது வந்து இவரோட முதல் படம். மதுரையிலேருந்து கிளம்பி வந்த ஒரு ஹம்பிளான ஒரு பையன். எந்த பேக்ரவுண்டுமே சினிமா, எனக்கு சினிமா பேக்ரவுண்டே இல்லாத ஆளுங்கெல்லாம் வளரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி ஆளுங்க தான் எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்த்துக்கணுன்றது நான் ரொம்ப மனசில் நினப்பேன். அந்த மாதிரி ஒரு பையன் அவன். அண்ட் then Satish என்னோட பில்லர். பயங்கர எனக்கு ஆக்சுவலாக நான் படம் எடுக்கிறேனோ இல்லையோ, ரொம்ப ரொம்ப வருஷமாக என் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கார். எதுக்கு இருக்காருன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நான் படமே எடுக்கல. ஆனால் இருந்துட்டு அப்பயும் பொறுமையாக என் கூடயே இருப்பார், எனக்காக எல்லா வேலையும் செய்வார். நான் அவருக்கு பெருசாக ஒன்றுமே கொடுக்கவும் என்கிட்ட இருக்காது. பட் ஸ்டில் வந்து சப்போர்ட்டிவாக எப்பயுமே என் கூட இருப்பார். எப்போ ஃபோன் பண்ணாலும் டக்குன்னு வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு such a pillar. Thank you Sathish. And Roger, அவ்வளோ ப்ரில்லியண்ட்டான ஒரு பையன். ரோசர் வந்து எதை வேணால் மேஜிக்கலாக, இந்த நீங்கள் வந்துட்டண்டா ராஜா வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அனிமேஷன்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து ரோசர் தான் பண்ணார். நிறையா ப்ரோமோ வீடியோஸ் வந்து அவர் பயங்கர சூப்பராக கட் பண்ணுவார். Is going to be a big big film maker soon. And இது இவங்க தான் என்னோட டீமு. வேறு ஆதில் ஹுசைன், என்னோட இன்னொரு அசிஸ்டண்ட் ஆதில் ஹுசைன், அவர் வரலன்னு தெரில. ஓகே, நீங்களாம் போகலாம்ப்பா, நீங்கள் போகலாம். நான் ஓகே, நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். Hope is the only best thing, maybe the best of things அப்படின்னு சொல்லி ஷாஷாங்க் ரிடம்ஷனில் வந்து ஒரு டயலாக் வரும். அது மாதிரி எனக்கு மொதல் படம் சரியாக போகல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. மொட்டை மாடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், பேசாமல் சினிமா விட்டு போயிடலாம், அவ்வளோதான் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு வந்து ஒருத்தன் கால் பண்ணுறான். என் லைஃபுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் அவன், சதீஷ் சினிமாவாலா. எனக்கு வந்து படம் என்னைய கண்ணை மூடி நம்புகிற ஒரே ஆள்னா சதீஷ் சினிமா, அவன் தான், சதீஷ் தான். என்னைய பற்றி போய் எல்லாட்டையும் போய் சொல்லுவான், நல்ல கதை வச்சிருக்காரு, நல்ல கதை வச்சிருக்கான், நல்ல டேலண்டட்ரான். என்னைய பற்றி அவ்வளோ பேர்கிட்ட வந்து இண்டஸ்ட்ரியில் போய் சொல்லியிருக்கான். அவ்வளோ இடத்துல போய் என்னை புஷ் பண்ணுவான். எனக்கு படம் நடக்குதோ இல்லையோ, திடீர்னு ஃபோன் பண்ணி சம்மந்தமே இல்லாமல், ஏ உன்கிட்ட காசு இருக்காதுன்னு தெரியும், இந்தா 25,000 வச்சுக்கோ, இந்தா 50,000 வச்சுக்கோன்னு அசால்ட்டாக போடுவான். அந்த மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே கிடையாது என் லைஃப்பில். அப்படிப்பட்ட ஒரு ஆள் சதீஷ். அப்போது மொத படம் எடுக்கிறேன். அது வந்து ஆக்சுவலாக அவன் வந்து என்ன பண்ணது எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்ததுன்னா, இல்லை சாரி, என்னுடைய ஃபஸ்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது. நான் வந்து என் ஃபேமிலி மொத்தமாக ஒரு 25 பேரை கூப்பிட்டு போகணும்னு நினச்சேன். அதுக்கு புக் பண்ணுறது காசு இல்லை, அந்த காசும் அவன் போட்டான்.
ஸோ இந்த படம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Satish. And then என்னோட producer, such a great producer. இது மாதிரி everyone should deserve this kind of a producer. அதுதான் என்னோட இது. ஏன்னா நம்ம நிறைய யோசிப்போம், நிறைய சிஜிலெல்லாம் படிக்கும்போது நம்ம வந்து அப்படி எடுக்கணும், ஸ்டான்லி கியூப்ரிக் மாதிரி எடுக்கணும், லூயி புன்வெல் மாதிரி டைரக்ஷன் பண்ணணும், அப்படி இப்படின்னு நம்ம 1008 தாட் ப்ராசஸோட உள்ளே வரும்போது இங்கே சினிமா வேறு மாதிரி இருக்கும்போது நமக்கு அப்படியே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். எப்படி இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா நம்ம சொல்ல வர கதைகள் வேணான்னு சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ். அப்போ நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். நான் எழுதி எழுதி சரி ஓகே நமக்கு நடக்காதோன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு சதீஷ் ஃபோன் பண்ணி சொன்னான், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு, ஒரு அவர்கிட்ட ஒன் லைன் இருக்குடா, நீ டெவலப் பண்ணி பண்ணுறியா? ஒன் லைன் இல்லை அரை லைன் இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு இப்போது ஏதாவது ஒன்று பண்ணி ஜெயிச்சாகணும், நீ என்ன வேணால் சொல்லுன்னு சொன்னேன். அப்படி இறங்கி உள்ளே பண்ண ப்ராஜெக்ட் தான். அந்த கதையை கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்ரமணியம்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you Suresh, love you so much bro. இந்த படத்தை வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாரு. என்னென்னா நான் வேடாங்கல் லென்ஸ்லாம் நான் கேட்ட லென்சிங் ஆகட்டும், நான் கேட்ட எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், டிசைன்ஸ் முதற்கொண்டு நான் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணக்கூடாது, வரையணும்னு சொல்லி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணார். நான் என்னெல்லாம் ரொம்ப யூனிக்காக பண்ணணும்னு நினச்சேனோ அந்த யூனிக்கான விஷயங்களுக்கெல்லாம் அலோவ் பண்ணிட்டே இருந்தார். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். Thank you so much Suresh. இந்த படம் நீங்கள் இல்லைன்னா ஒன்றும் சாத்தியம் இல்லை. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பாரதி, நான் நிறைய பேரை thank பண்ண நான் மறந்துட்டேன். அண்ட் my hero முக்கியமாக நான் சொல்லிடுறேன், சச் அ ஃபென்டாஸ்டிக் படி. அவர் வந்து என் படத்தில் நடித்தது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஏன்னா ஒரு டெபியூ ஃபிலிம் எடுக்கிறோம், புது படம் எடுக்கிறோங்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரானரியாக கேரி பண்ணக்கூடிய ஒரு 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 பர்சன் வேணும். நம்ம சூப்பராக எழுதின லைன்ஸை கூட சுமாராக டெலிவரி பண்ணால் ஒன்றுமே வெளியே தெரியாமல் போயிடும். பட் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு. இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். இனிமேல் நான் புகழ் ராஜு உங்களை நான் வந்து இப்போ நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு இனிமேல் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் ஆக்சுவலாக பிளாங்க் ஆகிட்டேன் எனக்கு எதுவுமே. அண்டு என்னை இங்கே வந்து நிறைய பேர் புகழ்ந்தாங்க. நிறைய பேருக்கு நான் யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு நான் படம் பார்த்துட்டு தான் இது மாதிரி பண்ணாங்க. அண்டு கோகுல் சார், உங்கள் வேர்ட்ஸ்லாம் வந்து என்னை ரொம்ப எமோஷன் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நானும் சரி மேடையில் வந்து இப்படியே எமோஷன் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சேன், முடியல. என்னை அவ்வளோ பேர் பயங்கரமாக நீங்கள் புகழ்ந்துட்டீங்க. Thank you so much for all this love. And அதான் இந்த படம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஹோப் கொடுத்தது. லைஃப் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஜீரோ, நான் திருப்பியும் சினிமா விட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போகலான்னு நினைக்கும் போது அந்த ஹோப் வந்து இந்த படம் தான் எனக்கு கொடுத்தது. So hope is the only good thing, maybe the best of things. Thank you so much, love you.